வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு சுவாரஸ்யமான புத்தகத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
ஆமா, கவலைகள் அனைத்திற்கும் தீர்வுங்கிற இந்த புத்தகம்.
இது நம்ம மனசோட செயல்பாடு, அத புரிஞ்சுக்கிட்டா கவலையை எப்படி கையாளலாம்னு சொல்லுது. வாங்க பார்க்கலாம்.
இதுல முக்கியமா சொல்றது நம்ம மனசுல ரெண்டு நிலை இருக்குங்கறாங்க.
ரெண்டு நிலையா?
ஆமா, ஒண்ணு நம்ம விழிப்புணர்வு மனம், அதாவது கான்ஷியஸ் மைண்ட், நாம யோசிக்கிறது, முடிவெடுக்கிறது எல்லாம்.
சரி.
இன்னொன்னு ஆழ்மனம், சப்கான்ஷியஸ் மைண்ட். இந்த ரெண்டுக்கும் உள்ள ஒரு தொடர்பு தான் நம்ம உணர்வு, எண்ணம், ஏன் கவலைக்கு கூட காரணம்னு சொல்றாங்க.
ஓஹோ, அப்போ இந்த விழிப்புணர்வு மனச ஒரு டிரைவர் மாதிரியும் ஆழ் மனச வண்டி மாதிரியும் சொல்றாங்களே, அதுதானே?
ஆமா ஆமா, கரெக்ட். அதாவது டிரைவர் சொல்றத வண்டி கேக்குற மாதிரி. நம்ம கான்ஷியஸ் மைண்ட் என்ன சொல்லுதோ அது சப்கான்ஷியஸ் மைண்ட் அப்படியே ஏத்துக்குமா.
கேள்வியே கேட்காதா? இது நல்லதா கெட்டதான்னு பாக்காதா?
பாக்காது. அதுக்கு பகுத்தறிகிற திறமை இல்லைன்னு சொல்றாங்க. அதுக்கு என்ன தகவல் வருதோ அல்லது எண்ணம் வருதோ,
இந்த புத்தகத்துல அதுக்கு ஃபீடிங்னு ஒரு வார்த்தை பயன்படுத்துறாங்க.
அதாவது உள்ளீடு.
உள்ளீடு, சரி.
அந்த உள்ளீட அப்படியே உள்வாங்கி சேமிச்சு வைக்குமா, ஒரு ரெக்கார்டிங் மாதிரி.
அப்போ நாம திரும்ப திரும்ப எதை நினைக்கிறோமோ, பாசிட்டிவா இருந்தாலும் சரி நெகட்டிவா இருந்தாலும் சரி, அது நேரா ஆழ்மனசுக்கு போயிடுமா உள்ளீடா.
ஆமா, நிச்சயமா.
தொடர்ச்சியா ஒரு எண்ணம், ஒரு நம்பிக்கை, அது ஆழ்மனசுல ஆழமா பதிஞ்சிரும்.
உதாரணத்துக்கு ஒருத்தர் ஒரு விஷயத்தை பத்தி பயந்துகிட்டே இருக்காருன்னு வைங்க, அந்த பயமே ஆழ்மனசோட ஒரு பகுதி ஆயிடுமா?
ஆக வாய்ப்பு இருக்குன்னு தான் இந்த புத்தகம் சொல்லுது. தொடர்ச்சியான அந்த கவலை, அந்த பயம் அதுவே ஆழ்மனசுல பதிஞ்சு அப்புறம் அதுவே ஒரு இயல்பான உணர்வா மாறலாம்.
இங்கதான் விஷயம் இன்னும் எப்படி சொல்றது, இன்ட்ரெஸ்டிங்கா மாறுது.
ஆமா, அப்படி பதிஞ்ச எண்ணங்களுக்கு ஏத்த மாதிரி தான் ஆழ்மனம் செயல்பட ஆரம்பிக்குமா. அதுக்கு பேரு தான் ரியாக்ஷனா, பிரதிபலிப்பு.
மிகச்சரி, அதான் ரியாக்ஷன். ஆழ்மனசுல என்ன பதிஞ்சிருக்கோ அதுக்கேத்த மாதிரி நம்ம உணர்ச்சிகள், பழக்க வழக்கங்கள், சில நேரம் நம்ம உடல்நிலை கூட மாறுமா.
அப்படியா?
ஆமா, அதான் பிரதிபலிப்பு. நம்ம கவலைகளுக்கும் இந்த ஆழ்மன பதிவுகளுக்கும் நேரடி தொடர்பு இருக்குன்னு சொல்றாங்க.
சரி.
இதுல செயல்பாட்டு மனம், அதாவது ஃபங்க்ஷனல் மைண்ட்னு ஒண்ணு வருதே, அது என்ன?
அது நம்ம விழிப்புணர்வு மனசோட ஒரு முக்கியமான வேலை.
ஓ, அது சப்கான்ஷியஸ் இல்லையா?
இல்ல இல்ல, இது கான்ஷியஸ் மைண்டோட ஒரு பகுதி. நம்ம அன்றாட வேலை செய்யறது, யோசிச்சு முடிவெடுக்கிறது, பகுத்தறியறது, இதெல்லாம் ஃபங்க்ஷனல் மைண்ட்.
சரி சரி.
இது லாஜிக்கலா யோசிக்கும். ஆனா ஆழ்மனம் அது லாஜிக் பார்க்காது.
ஓஹோ.
அதுக்கு வர்ற உள்ளீடை ஏத்துக்க மட்டும்தான் செய்யும். அதுக்கு ஏத்த மாதிரி உணர்வுகளை, செயல்களை தூண்டும். இந்த வித்தியாசம் ரொம்ப முக்கியம். அப்போ சுருக்கமா சொல்லணும்னா, நம்ம கான்ஷியஸ் மைண்ட் குடுக்கற அந்த ஃபீடிங், அந்த உள்ளீடு தான் ஆழ்மனசோட ரியாக்ஷனை, அதாவது பிரதிபலிப்ப தீர்மானிக்குது.
ஆமா,
நம்ம கவலைகளுக்கும் இதுதான் அடிப்படையா?
சுருக்கமா சொன்னா அதுதான் கருத்து. நம்ம எண்ணங்கள் தான் விதைகள் மாதிரி, ஆழ்மனம் ஒரு தோட்டம் மாதிரி.
நல்ல உதாரணம்.
நாம எதை திரும்ப திரும்ப விதைக்கிறோமோ, அதாவது உள்ளீடா கொடுக்கறோமோ, அதுதான் அங்க முளைக்கும். அதோட விளைவு தான் ரியாக்ஷன்.
அப்போ நல்ல விஷயங்களை நினைச்சா
நல்ல விளைவுகள் வரும். கவலைய விதைச்சா கவலை தான் பிரதிபலிக்கும். இத மாத்தணும்னா அந்த உள்ளீட மாத்தணும்னு சொல்றாங்க.
நம்ம எண்ணங்களை மாத்துறது மூலமா ஆழ் மனசோட பதிவுகளை மாத்தி கவலைய குறைக்க முடியும். இதுதான் இந்த புத்தகத்தோட ஒரு கோர் ஐடியா இல்லையா?
ஆனா அதுதான் முக்கிய பார்வை. நம்ம மனசோட இந்த ரெண்டு நிலைகளையும் அது எப்படி வேலை செய்யுதுன்னு புரிஞ்சுக்கிட்டா
நம்ம எண்ணங்களை கவனிக்க ஆரம்பிக்கலாம்.
ஆமா, அந்த எண்ணங்கள் எப்படி உள்ளீடாகுது, ஃபீடிங், அதுக்கு என்ன பிரதிபலிப்பு ரியாக்ஷன் வருதுன்னு கவனிக்க ஆரம்பிக்கிறதே ஒரு பெரிய முதல் படி.
இது வந்து ஒரு நல்ல பாயிண்ட். அப்போ இத கேக்குற நீங்க கூட இப்போ உங்க மனசுல என்ன எண்ணங்கள் ஓடுது
கவனிச்சு பார்க்கலாம்.
ஆமா, அது என்ன மாதிரி உணர்வுகளை உங்களுக்குள்ள உண்டாக்குது, இந்த ஃபீடிங் ரியாக்ஷன் உங்க அனுபவத்துல எப்படி இருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.
அதுவே ஒரு சுய ஆய்வா இருக்கும்.
நிச்சயமா. இந்த நூலோட கருத்துக்களை உங்க வாழ்க்கையோட பொருத்தி பாக்குற இது ஒரு நல்ல தொடக்கமா இருக்கும்னு நினைக்கிறேன்.